Hey hey jolly jolly, exam முடிஞ்சிருச்சு. ஹே ஹே jolly jolly. அப்பா எப்படியோ எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. இனியிலிருந்து ஒரு மாதத்துக்கு லீவு.
ஆமா ஆமா, எப்படியோ ஒரு வழியா எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. நான் அடுத்த வருஷம் 12வது போறேன். Jolly jolly. என்ன கையல் நீ மட்டும் அமைதியா இருக்க? நீ ஏதாவது பேசு. ஏன் உனக்கு கவலையா இருக்கா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானும் ஜாலியாக தான் இருக்கேன்.
ஹே ஹே jolly jolly, exam முடிஞ்சிருச்சு. தனு அப்படியே ஒரு வீலிங் தூக்கு தனு. ஜாலி. அம்மா ஐயோ போச்சே.
இதுக்கு தான் ஓவரா சீன் போடக்கூடாதுங்கிறது. ஓவரா பேசினல்ல, வீலிங்கா தூக்குற வீலிங்கு இப்போ விழுந்தியா? எக்ஸாம் முடிச்சோமா அமைதியாக போகிறோமான்ட்டு இல்லாமல் வீலிங்கை தூக்கிட்டு சீனா போடுற நீ விழுந்தியா?
ச்சே, இவங்க முன்னாடி போயா விழுகணும். யார் முன்னாடி அசிங்கப்படக்கூடாதுன்னு நினைச்சேன்னா அவங்க முன்னாடி அசிங்கப்பட்டுட்டேன். ஏ தனு எந்திரி, உன்னால பாரு எவ்வளவு அசிங்கப்படுறதா இருக்கு. அடடே, என்ன கையிலக்கா, என்ன செல்வி அக்கா, ரித்திகா அக்கா, என்ன எக்ஸாம் முடிஞ்சிச்சுன்னு ஒரே ஜாலியா இருக்கீங்க போலயே.
ம் ரொம்ப தான் அக்கறை. போய் உன் ஃப்ரெண்டு கவுந்து கிடக்குறா பாரு, அவளை தூக்கு போ.
அம்மா நான் எங்க இருக்கேன்? எனக்கு என்ன ஆச்சு? நீ பூமியில தான் இருக்க, என்ன மேலோகத்துக்கு போல, உனக்கு ஒன்னும் ஆகல, வா நடிச்சது போதும், வெளுத்து போடுவேன். வீலிங் தூக்கி கீழே உழுக வச்சுக்கிட்டு சினிமா டைலாக்கா பேசுற. யார் முன்னாடி அசிங்கப்படக்கூடாதுன்னு நினைச்சேன்னா அவங்க முன்னாடி அசிங்கப்படுத்திட்டு இப்ப நடிச்சிட்டு வரியா தனு?
<laughs> என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? இதுக்கு தான் ஓவரா சீனா போட்டுட்டு வரக்கூடாதுங்கிறது. சீன் போட்டிங்கல்ல, அடி விழுந்ததா?
பின்ன விழுந்திருக்காதா செல்வி? ரெண்டு பேரும் அமைதியா இருக்கும் போதே தெரியல, நல்லா அடி விழுந்திருக்கு.
<laughs>
சரி சரி போது போது, ரொம்ப சிரிக்காதீங்க, கலாய்ச்சா கலாய்ச்சிக்கிட்டே இருப்பீங்க. சரி உங்க கொஸ்டின் பேப்பர்லாம் கொடுங்க, கிழிச்சு வீசலாம். அதான் எக்ஸாம் முடிஞ்சிருச்சுல, இனி எதுக்கு கொஸ்டின் பேப்பர்லாம்? ஹே ஹே எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, ஹே ஹே jolly jolly, ஹே ஹே.
அப்பா ஒரு வழியா எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, ரொம்ப ஹாப்பி. எங்கேயாவது இந்த சம்மருக்கு எங்கேயாவது வெளியே ட்ரிப் மாதிரி போலாம்க்கா.
சரி சரி, ட்ரிப்பு போகிறது இருக்கட்டும். ஏன் அனு இப்படி கொஸ்டின் பேப்பர்லாம் கிழிச்சு வீசுற? படிக்கிற புக்கெல்லாம் இப்படிலாம் கிழிச்சு வீசலாமா?
என்னக்கா பேசுறீங்க நீங்க? எக்ஸாமே முடிஞ்சிருச்சு, கொஸ்டின் பேப்பர் எதுக்குக்கா?
சரி, இப்படி கொஸ்டின் பேப்பர் கிழிச்சு போடுறியே, மிஸ் வந்தால் என்ன பண்ணுவ?
மிஸ் வந்தாலும் இந்த கொஸ்டின் பேப்பரை கிழிச்சு மிஸ் மூஞ்சிலேயே அடிப்பேன். ஏன்னா எக்ஸாம் தான் முடிஞ்சிருச்சுல.
யார் என்னமோ பண்ணிட்டு போங்கப்பா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஐயோ, என்ன கையால் எங்களை விட்டுட்டு நீ போற? இரு, நாங்களும் வரோம். எஸ்கேப்.
ச்சே, என்ன அக்காங்களோ இப்படி பயப்படுறீங்க? அதுதான் எக்ஸாம் முடிஞ்சிருச்சுல, அந்த டீச்சருக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கீங்க. என்ன தனு இப்படி பயந்தாங்கோலியா இருக்கிறாங்க? சரி விடு அனு, அவங்க பயந்துட்டு போனா என்ன, நம்ம பயப்படாம நம்ம இங்க இருப்போம். யாரு என்ன வந்து கேட்க போறா? அதான் எக்ஸாம் முடிஞ்சிருச்சுல, நம்ம எக்ஸாம் முடிஞ்சதும் செலிப்ரேட் பண்றோம், இதுல என்ன இருக்கு? சரி வா, நம்மளும் போலாம். நம்ம வண்டியை எடு, நம்மளும் வண்டி ஓட்டிட்டு வீலிங் தூக்கிட்டு போலாம். ஹே ஹே, எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. ஏ தனு, பாத்து ஓட்டுடி, முதல்ல மாதிரி கவுத்து விட்டுற போற. பயப்படாம வானு, முதல்ல அவங்க இருக்கும் ஏதோ ஸ்லிப் ஆயிடுச்சு. இந்த டைம் பாரு எப்படி ஓட்டுறேன்னு பத்தியா? தனு சூப்பரா வீலிங் தூக்குன போ.